ஹலோ கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாள் அக்கா குக்கிங் வீடியோலாம் போடவே இல்லை. சரி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக அண்ணா வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க, நான் தான். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு அக்கா வந்து நண்டு கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு தான் நண்டு எல்லாமே வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ எப்படி வைக்கலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நாங்கள் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? கருவேப்பிலை, புதினா இலை, கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னன்னா வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான். நல்லா ஸ்லேஸாக கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை இதை வந்து நான் பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன், டிஃப்ரெண்ட்டாக வைக்க போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னா தேங்காய், அதுக்கப்புறம் நிலக்கடலை, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து வெங்காயத்தையும் தேங்காய் இதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்வோம், ஓகேவா?
பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் அதிகமானால நான் வாய்ஸாக போட்டுறேன். இப்போ என்னென்னா கொஞ்ச நேரம் பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய், எனக்கு வந்து எண்ணெய் நிறையா ஊற்றினா எந்த ஒரு சாப்பாடு எது செஞ்சாலுமே எனக்கு வந்து எண்ணெய் வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கணும். அது மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் என்னென்னா பட்டை, சோம்பு, கிராம்பு இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து அது வந்து பொடியாகவே வச்சுருக்கனால லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். நீங்களும் மறந்துடாமல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பொடி இருந்தாலும் அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் வந்து ஒன்று ரெண்டாக அரைக்கணும். எப்படின்னா ரொம்ப பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன், ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் வேணுன்னா அப்படி பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, தேவையான அளவு நம்மளுக்கு உப்பு, தக்காளியுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்குன அப்புறம் நீங்களும் இந்த ரெசிபி, நானும் யூடியூப்பில் ஒரு சேனலை பார்த்து தான் இந்த ரெசிபி செஞ்சேன். அதுவும் செம்மையாக வந்துருந்துச்சு. ஸோ நீங்களும் என் சேனலை பார்த்து நீங்களும் செஞ்சுட்டு அக்கா சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு செம்மையாக வந்துருந்துச்சு. ஸோ லைக் it. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா மஞ்சத்தூள் நம்மளுக்கு வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அதுலேயுமே அரை ஸ்பூன் தான் போட்டேன், ரொம்ப போடலை. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை எல்லாமே போகணும். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுருப்பீங்களா மிளகாய்த்தூள், அது இருந்தாலும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது அளவு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு நண்டு வச்சுருக்கோம்ல, அந்த நண்டை போட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது இப்போதைக்கு. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அண்ட் நிலக்கடலை, பச்சை மிளகா நம்மளுக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகா வச்சு எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே நான் வதக்கிட்டேன். வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டேன். அப்படியே மூடிட்டோம். உப்பு உங்களுக்கு வந்து தேவையான அளவு, எனக்கு வந்து உப்பு பத்தாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் உப்பு பார்த்தேன், சரின்னு சொல்லிட்டு உப்பு கொஞ்சம் போல் போட்டேன். அப்படியே நான் மூடி போட்டு மூடிட்டேன். ஃபைனலாக வேறு லெவலில் வந்துருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். So tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.